சரியான முதலீடு, சரியான முடிவு. உங்கள் ரியல் எஸ்டேட் வெற்றிக்கு நாங்கள் உத்தரவாதம் அளிக்கிறோம்.
இன்றைய போட்டி நிறைந்த ரியல் எஸ்டேட் சந்தையில் ஒரு தரமான சொந்த வீட்டை வாங்குவதற்கு சரியான வழிகாட்டுதல் மற்றும் நிபுணத்துவம் ஆகியவை மிக முக்கியம். ask real estate ஒரு அனுபவம் வாய்ந்த மற்றும் செயல்திறன் மிக்க ரியல் எஸ்டேட் நிபுணராக உங்கள் சொத்து பரிவர்த்தனைகளை வெற்றிகரமாக முடிப்பதற்கான உறுதியான அடித்தளத்தை வழங்க நாங்கள் இங்கே இருக்கிறோம். நாங்கள் உங்களுக்கு வழங்குவது உயர்ந்த மட்டத்திலான பேச்சுவார்த்தை திறன். உங்கள் முதலீட்டின் மீது அதிகபட்ச வருவாயை உறுதிப்படுத்த நாங்கள் கடுமையாக உழைக்கிறோம். உங்கள் ரியல் எஸ்டேட் இலக்குகளை அடைவதற்கான முதல் படியை இன்று எடுங்கள். எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் முதலீடுகளை எவ்வாறு மேம்படுத்தலாம் மற்றும் சொத்து இலக்குகளை அடையலாம் என்பதை பற்றி விவாதிப்போம். ask real estate நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் 3 படுக்கையறைகளை அமைத்து வடக்கு பார்த்து கட்டியெழுப்பிய டூப்ளஸ் வீட்டைத்தான் பார்க்கப் போகிறோம். 35க்கு 55 என்ற அளவுள்ள மனையிடத்தில் 2200 சதுரடியில் கட்டப்பட்ட இந்த புத்தம்புதிய வீடு உங்களை அன்புடன் வரவேற்கும் வகையில் அழகிய முகப்புடன் இல்லத்திற்கு ஒரு தனித்துவமான அடையாளத்தையும் கம்பீரமான தோற்றத்தையும் வழங்குகிறது. நேர்த்தியான வடிவமைப்பு மற்றும் உயர்தர வேலைப்பாடுகளுடன் உருவாக்கப்பட்ட இந்த எலிவேஷன் பார்வையாளர்களின் கண்களை கவரும் முதல் அம்சமாக விளங்குகிறது. கவர்ச்சியான தோற்றம், நவீன மற்றும் பாரம்பரிய பாணியின் சரியான கலவையுடன் வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த எலிவேஷன் உங்கள் வீட்டின் அழகை மேலும் மெருகூட்டுகிறது. உங்கள் இல்லத்தின் பாதுகாப்பையும் அழகையும் ஒருங்கே வழங்கும் இந்த பிரமாண்டமான கேட் வெறும் நுழைவாயில் மட்டுமல்ல, அது உங்கள் பாதுகாப்பின் உறுதியான கோட்டை. பலமான கட்டமைப்புடன் துருப்பிடிக்காத உயர்தர உலோகங்களால் உருவாக்கப்பட்ட இந்த கேட் எந்தவிதமான வானிலை மாற்றங்களையும் தாங்கும் வலிமையை கொண்டது. இந்த வீட்டுக்கு கார் பார்க்கிங் ஏரியாவை 11க்கு 16 என்ற அளவில் பெரியதாக அமைத்து போர் வாட்டர் மற்றும் கீழ்நிலை தண்ணீர் தொட்டியும் கட்டப்பட்டுள்ளது. இந்த வீடு வெறும் 4 சுவர்களுக்குள் அமைந்த இடமல்ல, இது உங்கள் கனவுகள் மலரும் களம், உங்கள் சந்தோஷங்கள் எதிரொலிக்கும் இல்லம். ஒவ்வொரு செங்கல்லும் ஒரு கதையைச் சொல்லும், ஒவ்வொரு மூலையும் புதிய நினைவுகளை பதிக்க உங்களுக்காக காத்திருக்கிறது. pollachi யில் இருந்து கோவை செல்லும் வழியில் மெயின் ரோட்டுக்கும் மிக அருகாமையில் அமைந்துள்ள இந்த வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும். Ask real estate 8825594127. எங்கள் சேனலுக்கு நீங்கள் புதிதாக இருந்தால் இனிவரும் புது வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.
இந்த வீட்டுக்கு லிவிங் ஹாலை 16க்கு 16 என்ற அளவில் பெரியதாக நல்ல காற்றோட்டத்துடன் அமைத்துள்ளதால் இந்த அறை உங்கள் அன்புக்குரியவர்களுடன் உரையாடவும், சிரிக்கவும், கொண்டாடவும் ஒரு பொன்னான வாய்ப்பை வழங்குகிறது. மேலும் பூஜை அறையை தனியாக 5க்கு 4 என்ற அளவில் வடக்கு பார்த்து கொடுத்துள்ளார்கள். இது ஒரு முதலீடு மட்டுமல்ல, இது உங்கள் எதிர்காலத்திற்கான ஒரு அஸ்திவாரம். இங்கு நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் ஒரு அழகான வாழ்க்கையை கட்டியெழுப்பலாம். தலைமுறை தலைமுறையாக உங்கள் சந்ததியினர் பெருமைப்படும் ஒரு சொத்தை உருவாக்கலாம். நான் உங்களை அழைக்கிறேன், வந்து இந்த கனவு இல்லத்தை உங்கள் கண்களால் பாருங்கள். இந்த அழகிய வீட்டுக்கு 10க்கு 16 என்ற அளவில் பெரிய டைனிங் ரூமை அமைத்து கிச்சனை தாராளமாக பயன்படுத்த 11க்கு 10 என்ற அளவிலும் கொடுத்து ஸ்டோர் ரூமை 5க்கு 6 அளவில் கொடுத்துள்ளார்கள். இந்த கிச்சனில் உங்கள் கைவண்ணத்தில் சுவையான உணவுகள் உருவாகும். குடும்பத்தினர் ஒன்றாக அமர்ந்து உண்ணும் தருணங்கள் அழியாத நினைவுகளாக மாறும்.
வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும் ask real estate 8825594127. எங்களுடன் சேர்ந்து இன்று உங்களின் புதிய வீட்டை கண்டறியவும். மேலும் எங்கள் சேனலில் வரும் புது வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.
pollachi யிலிருந்து கோவை செல்லும் வழியில் மெயின் ரோட்டுக்கும் மிக அருகாமையில் வளர்ந்து வரும் மனைப்பிரிவில் 4.5 சென்ட் மனையிடத்தில் வடக்கு பார்த்து 2200 சதுரடியில் கட்டிய டூப்ளெக்ஸ் வீட்டைத்தான் இன்று நாம் பார்த்தோம். அனைத்து அரசு அங்கீகாரங்களையும் பெற்று சகல வசதிகளுடன் நேர்த்தியாக கட்டியெழுப்பிய இந்த புத்தம் புதிய வீடு ரூபாய் 81 லட்சத்தில் விற்பனைக்கு தயாராக உள்ளது.
இந்த வீட்டுக்கு 80% வங்கி கடன் வசதியும் ஏற்பாடு செய்து தரப்படும். 81 லட்சத்தில் விற்பனைக்கு வந்துள்ள இந்த புத்தம் புதிய வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும் 8825594127. நாங்கள் வெறும் ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் மட்டுமல்ல, உங்கள் நம்பிக்கைக்குரிய ஆலோசகர் மற்றும் கூட்டாளி. உங்கள் ரியல் எஸ்டேட் பயணத்தை சுமூகமாகவும் வெற்றிகரமாகவும் மாற்றுவதற்கு நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். நன்றி.